Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு சத்தான ரெசிபி பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு சத்தான ரெசிபின்னு நீங்கள் யோசிக்கலாம். பிரண்டையில் ஒரு ரொம்ப டேஸ்டான ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நடுவே வந்து இந்த பிரண்டையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டவங்க நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டாக்டர்ஸ் சொல்கிறத வச்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 40 வயசு தொட்டுட்டாலே இந்த நிறைய நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு ஒரு சின்ன தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த பிரண்டையிலையும் இருக்குது. ஒரு வாரத்தில் 2-3 தடவை நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இது வாங்க எப்படிலாம் அதை சமைக்கலாங்கிறத சொல்கிறேன். இப்போது நான் ஒரு கட்டளவுக்கு நான் வந்து பிரண்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லா காய்கறி விற்கிற கடைகள்லையும் சரி, இல்லை சந்தையிலையும் சரி கண்டிப்பாக கிடைக்கிது. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் சமைக்கும்போது இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து ஏதாவது க்ளவுஸ் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நமைச்சல் எடுக்கும், அதாவது அரிப்பு எடுக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்கும்போது எனக்கு அது தெரியல, ரொம்ப கையெல்லாம் வந்து அரிச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த ஒரு வீடியோவாக போடும்போது நிறைய பேருக்கு தெரியாதவங்க இதை வாங்கி சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த டிப்ஸ் சொல்கிறேன். கையில் க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ரொம்ப பிஞ்சாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார் ரொம்ப இருக்காது, க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். இப்போது 40 வயசு வந்துட்டாலே நிறைய பேருக்கு ரத்தத்தில் சுகர் அதிகமாகிறது, மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாமே இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு போர் அடித்தாலோ இல்லை பிடிக்கல இது தேவையில்லைனாலோ நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சமையலை மட்டும் பார்த்துக்கோங்க. இது தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பார்த்துக்கலாம், தேவைப்படுறவங்களுக்காக மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்போது பிரண்டையில் வந்து பார்த்திங்கன்னா நான் மருத்துவ குணங்கள் சொல்லும்போது நான் எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அந்த நாரை மட்டும் அப்படியே உரிச்சு உரிச்சு எடுக்க போகிறோம், அவ்வளோதான், ஈஸி தான். இதில் வந்து நிறைய நிறைய நம்ம உடம்புல வந்து செரிமான மண்டலத்தை சீராக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சோர்வடைய வைக்காமல் ரொம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். அப்புறம் ரொம்ப முக்கியமானது கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் நமக்கு வரவே வராது. அதாவது ஒரு வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மெடிசன் சாப்பிட்றதே குறைச்சிக்கலாம். இப்போது நம்ம இந்த பிரண்டையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3லேருந்து 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா 10 பூண்டு பற்கள், 10 சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பாதி அளவுக்கு அந்த வெங்காயமும் பூண்டும் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிக்கட்டும். இப்போது இந்த அளவுக்கு அதுவும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம பிரண்டை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ அந்த நாரெல்லாம் உரிச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் ரொம்ப பிஞ்சாக வந்து வாங்கியிருந்தனால எனக்கு அதிகமாக நார் இல்லை உரிக்கிறதுக்கு, ஈஸியாக தான் இருந்துச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கையில் நான் க்ளவுஸ் போட்டதுனால எனக்கு கையில் வந்து அந்த நமைச்சலாக அரிப்பாக இருக்கும்ல, அது வந்து கிடையாது. அப்படி இல்லாமல் நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக லைட்டாக கையெல்லாம் அரிக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக 2-3 அந்த சின்ன கொத்தளவுக்கு நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையும் நான் உருவிட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த பிரண்டை வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். வதக்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இதில் வந்து அப்போல்லாம் வந்து பிரண்டையில் வந்து ரசம், குழம்பு, சூப்பெல்லாம் பண்ணி அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அதனால தான் நம்ம பாட்டிலாம் பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி, முழங்கால் வலிலாம் சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. நம்மளுமே இதை அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்குமே இது சின்ன வயசுலேருந்து நீங்கள் பிரண்டையை நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டு தோசை பண்ணி கொடுக்குறது, சூப்பாக பண்ணி கொடுக்குறது, இல்லைனா சட்னி இந்த மாதிரி துவையல் பண்ணி கொடுக்குறது, இதை நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ சின்னதாக ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் நான் இது கூடவே சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே நம்ம வதக்கி வதக்கி விட்டுட்டே இருக்க போகிறோம். இப்படி ஒரு ஒரு பொருளாக சேர்த்து சேர்த்து நம்ம வதக்கும்போது இந்த பிரண்டை நல்லாவே வதங்கிரும். மற்ற பொருளும் நமக்கு வதங்கி கிடச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, இல்லைனா ராகி கூழ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா சாதம் கூட நீங்கள் ரசம் சாப்பாடு கூடவோ இல்லைனா சாதத்தில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு, கலர் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு அப்படின்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த சூட்லேயே வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறமா நான் அடுப்பை வந்து எரிய வைக்கல, ஆஃப் பண்ணிட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து இதை அப்படியே ஆற வச்சிட போகிறேன். ஆற வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது ஆறுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப துவையல் மாதிரி இந்த சட்னி வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கம்மியாக தண்ணி சேர்த்து நீங்கள் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை வந்து வேறு பவுலில் மாற்றிட்டு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான் அந்த தாளிப்பு. சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் இட்லி கூட, தோசை கூட, இல்லை சப்பாத்தி கூட, இல்லைனா நீங்கள் கூழ் சாப்பிட்டிங்கன்னா கூழ் கூட, இல்லை சாதம் கூட, உங்களுக்கு என்ன நீங்கள் வீட்டில் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அது கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பிரண்டை சேர்த்துருக்கோங்கிறதே குழந்தைங்களுக்கு மொதல் காரியம் தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கான மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதோட மருத்துவ குணங்களையும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி அவங்களையும் செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தொடர்ந்து நம்ம சேனலில் வரப்போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டே இருக்கிறணும். நீங்கள் கண்டினியூவாக நம்ம சேனலை பார்த்துட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியையுமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay friends, bye.